السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العلي العليم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت معلما أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, தற்பொழுது 12வது வகுப்பு தேர்வு நடந்து அதற்கான முடிவுகள் வெளிவந்துவிட்டன. தங்கள் மேற்படிப்பிற்கு என்ன பாடத்தை தேர்வு செய்ய வேண்டும், எந்த துறையிலே சேர வேண்டும் என்று ஒவ்வொரு மாணவர்களும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணம். அதே வேளையில் ரமலானுடைய விடுமுறையிலே அரபு கல்லூரிகள் விடுமுறை விட்டு அதனுடைய மாணவர்கள் எல்லாம் திரும்பி மதரசாவிற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். மதரசாவிலே சேரவிருக்கின்ற மாணவர்கள் நாம் அரபு துறையை மட்டும் எடுத்து ஆலிமுக்கு ஓத வேண்டுமா, அல்லது உலக கல்வியும் சேர்ந்துள்ள மதரசாக்களில் சேரலாமா என்று எண்ணி பல்வேறு நபர்கள் சேர்ந்திருந்து இன்னும் ஒரு சில நபர்கள் சேர வேண்டும் என்ற ஆசையில் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட காலத்திலே இஸ்லாமிய மற்றும் உலக சம்பந்தமான கல்வியினுடைய தேடலில் உள்ள காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கல்வி என்று சொன்னாலே அதனுடைய முக்கியத்துவத்தை, தேவைகளை உலக பல அறிஞர் பெருமக்கள் பல்வேறு விதமான தங்களுடைய கருத்துக்களையும் வாழ்வியல் நடைமுறைகளையும் பல்வேறு விஷயங்களை செய்து காட்டிக் கொண்டிருந்தார்கள். உதாரணமாக நெல்சன் மண்டேலா சொல்கின்றார், உலகத்தையே மாற்றக்கூடிய, உலகத்துடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குது என்று சொன்னால் அது கல்விக்கும் கல்வியாளருக்கும் தான் உண்டு என்று கூறுகின்றார். கிரேக்க நாட்டு தத்துவ ஞானி பிளாட்டோ தன்னுடைய கருத்தை சொல்கின்ற பொழுது, உலகத்தில் பிறந்தால் கல்வி கற்கக்கூடியவனாக பெறு, இல்லை என்று சொன்னால் நீ பிறக்காமல் இருப்பதே மேல் என்று பிளாட்டோ சொல்லி காட்டுகின்றார். நம்முடைய தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா கல்வியிலேயும் புத்தகத்தை படிப்பதிலேயும் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதிலேயும் மிகவும் ஆர்வமிக்கவர். அவருக்கு ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலை. தான் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்கம் ஒரு அந்த புத்தகம் நிறைவடையவில்லை என்பதற்காக ஆபரேஷனையே ஒரு நாள் தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த புத்தகத்தை நான் படித்துவிட்டு ஆபரேஷன் செய்து கொள்ளலாம் என்று கூறிக்காட்டினார். இதுபோல படிப்பதிலேயும் கல்வியை கற்பதிலேயும் முக்கியத்துவத்தை பற்றி பல்வேறு விதமானவர்கள். அதே மாதிரி கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் விஷமூட்டி கொல்லப்பட்டார். சொல்லுவார்கள், விஷமூட்டி கொல்லப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு வரை அவர் படித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவ்வளவு உலகம் சார்ந்த அறிஞர்களெல்லாம் கல்வியை பற்றி தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தின் வாயிலாக இந்த கல்வியை பற்றி என்ன சொல்லியிருக்கார் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்திலே வெகு விரைவிலே மக்களுக்கு மத்தியிலே பரந்து விரிந்ததற்கான ஒரு காரணம், இஸ்லாத்தில் பாகுபாடு இல்லை, இஸ்லாத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லை.
கருப்பினர்கள் என்றோ வெள்ளை நிறத்தார்கள் என்றோ மட்டமான ஜாதியின் என்றோ உயர்ந்த ஜாதியின் என்றோ எந்த விதமான வேறுபாடும் இல்லை. பணக்காரர் என்றோ ஏழை என்றோ வேறுபாடு இல்லை. ஒரு அடிமை தொழுகை வைக்க நல்ல பிரபலமான வம்சத்தைச் சேர்ந்தவர் பின்னால் இன்று தொழுத வரலாறுகள் எத்தனையோ இருக்கின்றது. இஸ்லாத்தில் ஏற்றதாழ்வே இல்லை என்பதுதான் இஸ்லாத்தினுடைய சித்தாந்தம், இஸ்லாத்துடைய கருத்தியலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாம் எல்லா விஷயத்திலும் ஏற்றதாழ்வு கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தில் மாத்திரம் கட்டாயம் ஏற்றதாழ்வு இருக்கிறது என்று அல்லாவே தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையை கேட்பான், ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கல்வி கற்றவனும் கல்வி கற்காமல் மடையனாக கல்வி அறிவு இல்லாதவனாக இருக்கின்றானே, இருவரும் சமமாவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? நிச்சயமாக சமம் கிடையாது. எப்போதும் மேன்மக்கள் கல்வி கற்றவர் மேன்மக்களே உயர்ந்தவர் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். எல்லா விஷயத்திலும் சகோதரத்துவம் சமுதாயத்துவம் பார்க்கக்கூடிய இஸ்லாம் கல்வியில் மட்டும் யார் கல்வி கற்றிருக்கின்றாரோ அவர்களே சிறந்தவர் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சம்பந்தமாக ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், கல்வியுடைய முக்கியத்துவத்தை பற்றி இது சாதாரண பாமர மக்களுக்கு கூட தெரிந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். உத்லுபுல் இல்ம வலௌ பிஸ்ஸீன், நீ கல்வி கற்க வேண்டும், நீ கல்வி கற்க வேண்டும். எப்படி தெரியுமா? அது சீன தேசத்தில் சென்றாயின் நீ கல்வி கற்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஏன் சீன தேசத்தை சொல்லுவார்கள் என்று ஹதீஸீன்கள் முஹத்தீஸீன்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, மதீனா நகரில் இருந்து சீன தேசம் வெகு தூரவில் இருந்தது. நீ கல்வி கற்க வெகு தூரம் சொல்ல வேண்டும் என்றாலும் இன்றைக்கு கல்வி கற்பதற்கு ரஷ்யாவிற்கு செல்கின்றார்கள், ஸ்பெயினுக்கு செல்கின்றார்கள், அமெரிக்காவுக்கு செல்கின்றார்கள். இஸ்லாத்துடைய நபிமொழி சொல்கின்றது, நீ கல்வி கற்க வேண்டும் என்றால் சீன தேசம் சென்றாயும் கற்றுக்கொள் என்று சொல்வார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சீனா என்பதற்கு இன்னொரு சிறப்பு முஹத்தீஸ் என்று விளக்கம் சொல்கின்ற பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்தை சொன்னதோடு அந்த காலகட்டத்திலே சீனாவிலே இஸ்லாம் பரவி இருக்க கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமான எந்த விதமான கல்வியுமே சீனாவில் கிடையாது. இன்று சொல்வார்களே, அக்குபஞ்சர் போன்ற மருத்துவ நிலைகள், மருத்துவ கல்விகள் அப்போது சீனாவில் இருந்து கொண்டிருந்தது. சொல்வார்கள், நீ கல்வி கற்பதற்கு இஸ்லாம் சார்ந்த கல்வியாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் அல்லாத வேற கல்வியாக இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு தூரம் சென்றேனும் செல், கற்றுக்கொள் என்று சொல்வார்கள்.
மூன்றாவது இந்த உத்துலுபுல் இல்ம வலௌ பிசீன், அந்த சீன் என்பதற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது சீன் என்று சொன்னால் சிங்கத்துடைய நெற்றியை சொல்வார்கள், சிங்கத்துடைய முன் நெற்றியை சொல்வார்கள் சீன் என்பதற்கு. அதாவது சிங்கமே ஒரு ஆபத்தான பிராணி, சிங்கத்தில் அருகில் சென்றால் அடுத்தவனை கொண்டுவிடும், அவ்வளவு மோசமான தருணம் இருந்தால் கூட உதாரணத்துக்கு சொல்லுகின்றார்கள், சிங்கத்துடைய முன்னெற்றியிலே ஒரு கல்வி இருக்கிறது என்று சொன்னால் அதையும் நீ கற்றுக்கொள் என்று சொன்னால், ஒரு கஷ்டப்பட்டு போராடித்தேன் ஒரு கல்வியை கற்க வேண்டும் என்று சொன்னால் நீ அந்த கல்வி எங்கு சென்றேனும் கற்றுக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று முஹத்தீஸீன்கள் நமக்கு விளக்கமாக சொல்லித் தருவார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கல்வியுடைய முக்கியத்துவத்தை பற்றி, எந்த விதமான ஈடாகாத கல்வியை பற்றி, கல்வி எவ்வளவு சிறந்தாக இருந்தாலும் சரி ஆணும் பெண்ணும் இருபாலாரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய தத்துவங்களாக இருக்கின்றது. இன்னும் ஒரு பணி பேல கல்வியுடைய முக்கியத்துவத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கின்றது என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லுவான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் ஒரு அழகிய தோட்டத்திலே படைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பான படைப்பாக நாம் படைத்திருக்கின்றோம் மனிதனை. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், வ கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் சிறப்பித்திருக்கின்றோம், கண்ணியப்படுத்தியிருக்கின்றோம். ஏன் அல்லாஹ்வுடைய படைப்பு மலக்குமார் இருக்கின்றார்கள். அல்லாஹ் சொன்னால் அப்படியே செய்யக்கூடிய மலக்குமார்கள் ஏன் எதுக்கு என்று சொல்லாமல் ருக்குவிலே இருக்க வேண்டும் சொன்னால் பல்நூறு வருடங்கள் ருக்குவிலே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் சுஜூதிலே வீழ கிடக்க வேண்டும் என்று சொன்னால் சுஜூதிலே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அல்லாஹ் சிறந்த படைப்பனமாக கூறவில்லை. லக்கது கர்ரம்னா பனி ஆதம் என்று சொன்னார் தவிர ஜின்கள் சொல்லவில்லை. லக்கது கலக்கலன் இன்சான என்று சொல்கின்றானே தவிர அல்லாஹ் நாம் ஜின் வர்க்கத்தை அழகிய பருவத்தில் நாம் படைத்திருக்கின்றோம் என்று சொல்லவில்லை. ஏன் அல்லாஹ் ஜின் வர்க்கத்தை இவ்வளவு உயர்வான அல்லாஹுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கின்ற அந்த ஜின் வர்க்கத்தை கூறாமல் மனித வர்க்கத்தை ஏன் அல்லாஹ் சிறந்த படைப்பாக கூறி காட்டுகின்றான்? முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்லுவார்கள். கண்ணியமானவர்களே, அதே நேரத்திலே அல்லாஹ் ஆதமை படைக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து மலக்குகளே நீங்கள் ஆதமுக்கு சுஜூத் செய்யுங்கள் என்று சொல்கின்றான். எல்லா மலக்குமார்களும் ஆதமுக்கு சுஜூத் செய்தார்கள், சைத்தானை தவிர இப்லீஸை தவிர என்று சொல்வார்கள்.
ஏன் மனித படைப்பாக படைத்த ஆதமை அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கொண்டு உயர்வாக பாவங்களே செய்யாத, பாவங்களே செய்ய பிடிக்காத மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் ஏன் சிரமடைய வைக்க வேண்டும், ஏன் சஜியா சொல்ல வைக்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவார்கள், அல்லாஹ் மனிதனை அழகிய உருவிலே படைத்திருப்பதும், அல்லாஹ் மனிதனை மனித ஆதமுடைய மக்களை சிறந்த வம்சமாக சிறந்த படைப்பனமாக சங்கைப்படுத்தி வைப்பதிலேயும் சுஜூ செய்தது முக்கியமான சொன்னால் மலக்குமார்களுக்கு இல்லாத ஒன்று அல்லாஹ் இந்த மனிதருக்கு கொடுத்தான், அதுதான் கல்வி. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்துவிட்டு அல்லம்னா ஆதம் அஸ்மா குல்லஹா, உலகத்திலே எந்தெந்த கல்வி இருக்குகின்றதோ எல்லா விதமான கல்வி, உலக கல்வி, மார்க்க கல்வி, இப்படி எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் உலகத்திலே என்னென்ன கல்வி இருக்கின்றதோ அத்தனை கல்விகளையும் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். இந்த கல்வி ஆதமிடத்தில் இருந்ததின் காரணமாக, இந்த கல்வி ஆதமுடைய மக்கத்தில் இருக்கிறதின் காரணமாக, இந்த கல்வி பொதுவான மனித சமுதாயத்தில் இருப்பதற்காகத்தான் அழகிய தோட்டத்திலேயும் சங்கை படி இருக்கக்கூடிய இந்த கல்வியை இஸ்லாமிய மார்க்கம் எல்லா விதத்தில் ஊட்டுவித்தது. எப்படின்னு சொன்னால், ஒரு காலம் வரைக்கும் ஆரம்ப கட்டத்திலிருந்து 19வது நூற்றாண்டுடைய இறுதி வரைக்கும் இஸ்லாமிய வல்லுநர்கள் தான் இன்று உலகம் சார்ந்த கல்வி என்று சொல்லுகின்றார்களே அந்த கல்வியிலேயும், மார்க்கம் சார்ந்த கல்வி என்று சொல்லுகின்றார்களே அந்த கல்வியிலேயும் யார் தலை சிறந்து விளங்கினார்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய மிகப்பெரிய ஆலிம்களும் இஸ்லாமிய பல்கலைக்கழகங்களில் படித்தவர்கள் தான் மிகச்சிறந்த ஆலிமாக இருந்தார்கள். 19வது நூற்றாண்டுக்கு முன்பு வரை உலக கல்வி, மார்க்க கல்வி என்ற பாகுபாடே கிடையாது. எல்லா கல்விகளுமே இஸ்லாமிய சித்தாந்த அடிப்படையே கற்கக்கூடிய கல்விதான். மருத்துவ படிப்பாக இருக்கட்டும், அதையும் குர்ஆனுடைய பார்வையிலே சுன்னாவுடைய பார்வையிலே பெருமானார் என்ன சொல்லியிருக்கின்றார் இந்த அடிப்படையை வைத்து மருத்துவத்தை கற்றார்கள். விண்ணியலாக இருக்கட்டும், வானியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வான சாஸ்திரமாக இருக்கட்டும், அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், என்னென்ன கல்வி இருந்ததோ அத்தனை கல்வியுமே மிகப்பெரிய இஸ்லாமிய கல்லூரிகள் இல்லை. அப்படி இஸ்லாத்திலே எல்லாம் ஒன்றோடு ஒன்றாக இருந்தது. எவ்வாறு சொல்ல வேண்டும் பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு இஸ்லாத்துடைய பெரிய மிகப்பெரிய யூனிவர்சிட்டி அலிகர் என்று சொல்வார்கள். மதினாவிலே மிகப்பெரிய மதினா யூனிவர்சிட்டி இருக்கின்றது. எகிப்திலே அஸ்ஹர் பல்கலைக்கழகம் இருக்கின்றது, கைரோ பல்கலைக்கழகம் இருக்கின்றது. இப்படி மிக பிரம்மாண்டமான பல்கலைக்கழகம் உலகம் சார்ந்த முறையிலே லண்டனிலே மிகப்பெரிய யூனிவர்சிட்டிகள் எல்லாம் இருக்கின்றது. இந்த போல பல்கலைக்கழகங்கள் என்ற ஒரு அமைப்பு இந்த நாட்டுக்கு தேவை, இந்த உலகத்துக்கு தேவை என்று முதல் முதலில் சிந்தனை வந்தது ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்குத்தான். மொராக்கோ தேசத்தைச் சேர்ந்த ஃபாத்திமா என்ற பெண்மணி, அவருடைய தந்தை வழியிலே இருந்து ஒரு மிகப்பெரிய சொத்து வருகின்றது. தன் தங்கைக்கும் தனக்கும் சொத்து பிரிக்குகிற பொழுது இந்த சொத்தை இஸ்லாமியர்கள் கல்வி கற்பதற்காக ஆங்காங்க தனிப்பட இப்போது 7 வருடம், 5 வருடம், 3 வருடம் என்று கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்றனவா? இப்படி படிப்பு இல்லை. ஒவ்வொரு ஆளும் 10 வருடம், 15 வருடம் எங்கெங்கு கல்வி கற்ற அந்த கல்வியாளர் இருக்கின்றார்களோ அவர்களை தேடித்தான் கல்வி கற்றுக்கின்றார்கள். இதற்கெல்லாம் மாற்றமாக கிட்டத்தட்ட 850 ரசூலுல்லாஹ் பின்னாடி ஒரு 100-200 வருடத்திற்கு பின்னாடி முதல் முதலிலே இப்படிப்பட்ட மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கி எல்லா துறைக்கும் பட்டம் என்று தனித்தனி துறையாக வைத்து எல்லாமே இஸ்லாமும் குர்ஆனும் ஹதீஸும் எந்த நடைமுறையை வழிமுறையை காட்டுகின்றதோ அதன் அடிப்படையிலே பாடங்களை நடத்தி முதல் பல்கலைக்கழகமாக இருந்தது நம் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஃபாத்திமா என்ற பெண்மணி தான். இன்றைக்கு சொல்லுவார்கள், நாங்கள் தான் தமிழகத்திலேயே 100 கோடி மதிப்புள்ள லைப்ரரியை, நூலகத்தை மதுரையில் கட்டியிருக்கின்றோம், சென்னையிலே மிகப்பெரிய நூலகம் இருக்கின்றது, டெல்லியிலே இருக்கின்ற சொல்லுவார்கள். இந்த நூலகம் என்பது வாசிப்பு தன்மை ஏற்பட வேண்டும். எல்லாரும் புதிது புதுவான கல்விகளை சென்று ஒரு சேர ஒரே இடத்தில் படித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்திலே தான் இந்த நூலகம் அமைக்கப்பட்டது. கண்ணியமானவர்களே, இந்த நூலகத்துக்கெல்லாம் முதல் முன்னோடி யார் என்று சொன்னால் இஸ்லாத்துடைய ஹலீஃபாவாக இருந்த ஹாரூன் ரஷீத் அவர்கள் தான் முதல் முதலிலே பைத்துல் ஹக்கமா என்ற ஒரு மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்கினார். நம்மளுடைய அறிவுக்கு என்ன முடியாத காலத்திலே இப்படி ஒரு புத்தகங்கள் எல்லாம், எல்லா துறை சார்ந்த புத்தகங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் ஒரே கட்டிடத்தில் இருந்தால் பல்வேறு நபர்கள் இங்கு வந்து கற்றுக்கொள்வார் என்ற எண்ணத்திலே 2 லட்சம் தங்க காசுகளை, தீனார் என்று சொல்லுவார்கள், 2 லட்சம் தங்க காசுகளை அதற்கு இன்வெஸ்ட்மெண்டாக முதலீடாக போட்டு அந்த முதல் நூலகத்திலே 4 லட்சம் புத்தகங்களை கொண்டு முதல் லைப்ரரி உருவாக்கினார்கள்.
அவர்களுக்கு பின்பு காலம் காலமாக சென்று அந்த பகதாது நகரத்தில் மட்டுமே நூற்றுக்கணக்கான நூலகங்கள் அப்படின்னு சொன்னால் அரபுலகத்திலே, ஈராக்கிலே, ஈரானிலே பல்வேறு எல்லா தேசத்தையும் கணக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு நூல்களங்கள் குவிந்து கிடந்தது. படிப்பறிவு வேண்டும், அனைவரும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே அனைத்து அரசர்களும் இந்த நூலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, எந்த அளவு நூல்கள் இருந்தது, எந்த அளவு புத்தகங்கள் வாசிப்பு தன்மை மக்களிடத்தில் இருப்பது என்பதற்காக ஒரு உதாரணமாக சொல்வார்கள். பிற்காலத்திலே மங்கோலியர்கள் ஈராக்கிலே பகதாதிலே படையெடுத்தார்கள். மிகப்பெரிய மோசமான படையெடுப்பு. பல்வேறு நபர்களை சூழ்நிலையிலே பகதாதிலே அந்த கிறிஸ்துவ எழுத்தாளர் சொல்வார்கள், நாங்கள் பகதாதை முழுமையாக கைப்பற்றி விட்டோம், அங்கிருக்கின்ற நூற்றுக்கணக்கான நூலகங்கள் குவிந்து கிடந்தது. இந்த நூலகங்களை நாங்கள் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல வருடங்கள் ஆயிற்று. ஒரு ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்லுகின்றார்கள். அது நூலகத்தில் கிடந்த புத்தகத்தை எல்லாம் தீயிட்டு கொளுத்தியிலே யூப்ரட்டிஸ் நதிக்கரையிலே கரைத்ததிலே 2 மாத காலம் தொடர்ச்சியாக அந்த நதி கருப்பு நிறமாக ஓடிக்கொண்டிருந்தது சொல்வார்கள். இன்னொன்று சொல்வார்கள், எங்களுடைய படை வீரர்கள் யூப்ரட்டிஸ் நதி இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகத்தை எல்லாம் கீழே கொட்டி, புத்தகத்தை எல்லாம் இந்த மணல் மேடுகள் கற்களை குவித்து மிகப்பெரிய ஒரு பாலம் உண்டாக்கினார்களோ, குதிரைகள் கடந்து செல்வது என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அப்படி என்று சொன்னால் எவ்வளவு புத்தகங்கள் இந்த நாட்டில் இருந்தது என்று சொன்னால் இஸ்லாமும் இஸ்லாம் சார்ந்த கல்வித்துறைகளும் கல்வியை கற்க வேண்டும், மனிதன் புதிது புதிதாக கல்வியறிவை பெற வேண்டும் என்பதற்கான இஸ்லாம் வலியுறுத்திய, குர்ஆன் வலியுறுத்திய, ஹதீஸர் வலியுறுத்திய சிந்தனை தான் அனைத்து சஹாபா பெருமக்கள் தொடர்ந்து வந்த அனைத்து இஸ்லாமிய ஹலீஃபாக்களுக்கும் இருந்தது. எதுவரை தெரியுமா? 19வது நூற்றாண்டுடைய கிட்டத்தட்ட இந்த பூமியிலே 75% மக்கள் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் தான் அத்தனையுமே வந்து கொண்டிருக்கின்றது. இந்த இஸ்லாத்துடைய ஆட்சியை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி கட்டுப்படுத்துவது, எந்த அடிப்படையிலே அவரை கட்டுப்படுத்த என்று சொன்னால் இவர்கள் கல்வி கற்கின்றார்கள். இந்த கல்வியிலே உலக கல்வி என்று சொல்லும் மார்க்க கல்வி.
மார்க்க கல்வி என்று தனி, இப்படி பிரித்து விட்டால் உலகம் சார்ந்த படிப்பிலே போயவர்கள் மார்க்கத்தை தவறவிட்டு விடுவார்கள். அப்படி தவறிடும் பட்சத்திலே நாம் இஸ்லாத்தியர்களை அழிக்க முடியும் என்று மெக்காலே என்று சொல்வார்கள். இன்றைக்கு உலகளவே இருக்கக்கூடிய பாடத்திட்டத்துக்கு பெயர் மெக்காலே பாடத்திட்டம் என்று சொல்வார்கள். இந்த பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்றார்கள். அந்த பிரிட்டிஷ், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளை எல்லாம் இந்த ஒரு சேர சேர்ந்து இந்த பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது, யார் இந்த பாடத்திட்டத்தின் கீழ் வெளியுலகுக்கு சென்று ஜெர்மனிக்கோ பிரான்சுக்கோ ரஷ்யாவுக்கோ பல நாடுகளுக்கு சென்று யார் உலகம் சார்ந்த கல்வியை கற்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் தனியான ஸ்காலர்ஷிப்பை தருகின்றோம். இலவசமாக நீ வெளியிலே சென்று டாக்டரேட் படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம், என்னென்ன துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறைகள் படிக்கலாம் என்று இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே அந்த சிந்தனையை, மார்க்கமும் கல்வியும் உலக கல்வியும் ஒன்று என்ற சிந்தனையை உடைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இஸ்லாத்துடைய சிந்தனையை உடைக்கின்ற வரை 1924 வரை உலகத்திலே இந்த நாட்டிலே ஹிலாஃபத்துடைய ஆட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அன்றுதான் ஹிலாஃபத்துடைய ஆட்சி அகற்றப்பட்டது. துருக்கியிலே முஸ்தபா கமால் என்று சொல்வார்கள், அந்த நாட்டுடைய ஃபாதர் ஆஃப் டர்க்கி என்று சொல்வார்கள். ஆனால் அந்த ஆளுடைய மோசமான நடவடிக்கை காரணத்தால் இஸ்லாமிய கலாச்சாரங்கள், இஸ்லாமிய தத்துவங்கள் இருக்கிற இடத்திலே வெளிநாட்டு மோகங்கள் ஏற்பட்டு இஸ்லாமிய கலாச்சாரங்களை சிதைந்து விட்டு என்று சொல்வார்கள். இந்த கல்வி இந்தியாவிலே கொண்டு வருகின்றார்கள். அந்த பிரிட்டிஷ் எழுத்தாளர் எழுதுகின்ற பொழுது இந்த மெக்காலே கல்வி திட்டத்தை இந்தியாவிலே நாங்கள் கொண்டு வருகின்ற பொழுது எப்படி பார்த்தார்கள் இஸ்லாமியர்கள்? பன்றியை பார்ப்பது போல் மோசமாக கேவலமாக இந்த கல்வி திட்டத்தை பார்த்தார்கள். இந்த கல்வி திட்டத்தில் படிக்க கூடாது என்று சொல்லி படிக்காமலேயே போய்விட்டார்கள். இன்று நாம் கல்வி அறிவு பின்தங்கி இருப்பது, நாம் கல்வி அறிவிலே மோசமாக இஸ்லாமிய சமுதாயம் இன்று பேக்வேர்டு கிளாஸ் என்று சொல்கின்றார்கள் ஒரு சாராய், அந்த சாராரை விட இஸ்லாத்துடைய கல்வி அறிவு மோசமாக இருப்பதற்கு முக்கியமாக ஒரு காரணமாக இதுவாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி மோசமான கல்விகள் வந்து இந்த உலக கல்வி, மார்க்க கல்வி என்று பல்வேறு விதமாக பிரிந்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை நாம் இஸ்லாம் எந்த விதத்திலேயுமே கல்வியை பிரித்து பார்க்க கிடையாது. சொன்னார் அல்லவா, வஅல்லமல் ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதமுக்கு நான் எல்லா விதமான கல்வியை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொன்னார் அல்லவா. அதன் பிரகாரம் இன்று இஸ்லாமிய மக்கள் மார்க்க கல்வி பெற்று ஏதோ ஒரு சில சாரார் ஆலிமுடைய பிள்ளைகள் அல்லது முஅத்தீனுடைய பிள்ளை.
ஏதோ வசதி படைத்து விட்டால், செல்வந்தனாக இருந்தால் நான் டாக்டர் ஆகிவிடலாம், இன்ஜினியர் ஆகிவிடலாம், பெரிய பெரிய படிப்புகள்லாம் படித்து லட்சக்கணக்கில் மாதம் மாதம் சம்பாதிக்கலாம் என்ற தவறான எண்ணத்திலே மார்க்க கல்வியை இவர்கள் விட்டு தூரமாகிவிட்டார்கள். இவை இரண்டையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய மதரசாக்களிலே உலக கல்வியையும் சேர்ந்து படிக்க வேண்டும் என்று கரஸ்பாண்டை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது ஒரு முழுமையான கல்வியை கொடுக்க முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக கொடுக்க முடியாது. கீழக்கரையில் அரூசியா, உத்தமபாளையத்தில் ஹாஜி கரத்தலாவத்து போன்ற மதரசாக்களிலே டெய்லி படிக்கக்கூடிய உலக கல்வி மக்களுக்கு கொடுக்கின்றார்கள். இன்று திருச்சியிலே ஜமால் முகமது கல்லூரி கூட அரபுத்துறையை யார் தேர்ந்தெடுக்கின்றார்களோ, பிஏ அரபிக் எம்ஏ அரபிக்கை யார் தேர்ந்தெடுக்கின்றாரோ அவருக்கு ஈவினிங் நேரத்திலே ஒரு ஆலிம் கோர்ஸை ஃப்ரீயாக, அதாவது அந்த ஹாஸ்டலிலே ஃப்ரீயாக படித்துக்கொண்டு தங்கிக் கொண்டு உணவு சாப்பிட்டு கொண்டு இங்கே மார்க்க கல்வியை படிக்க என்று சிறுக சிறுக செய்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இது முழுமையான நோக்கம் அல்ல. உண்மையிலே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எந்த ஒரு நபர் பள்ளி கல்வியை முடிக்கின்றாரோ 8வது ஆரம்பித்து 12வது படிக்கின்ற வரை இரு கல்விகளும் சேர்த்து பள்ளியிலேயே படித்து விட்டால், அவன் ஆலிமாக மாறிவிட்டால் வெளியில் வருகின்ற பொழுது ஒரு ஆலிம் டாக்டராகவும், ஒரு ஆலிம் இன்ஜினியராகவும், ஒரு ஆலிம் ஐஏஎஸ் ஆகவும், ஒரு ஆலிம் ஐபிஎஸ் ஆகவும், ஒரு ஆலிம் ஐஎஃப்எஸ் ஆகவும் என மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எத்தனையோ நபர்கள் கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் சிந்தித்து நம்முடைய உள்ளத்திலே கூடிய பொருளாதார சூழ்நிலையும் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இல்லாததினால் இது போன்ற விஷயங்களை பேச வேண்டியிருக்கின்றது. எங்கெங்கெல்லாம் இஸ்லாமிய ஸ்கூல் நடக்குகின்றதோ அந்த பள்ளிக்கூடங்களிலே ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து இலவசமாக கல்வி கொடுத்து எந்த விதமான பள்ளி கட்டணமும் இல்லாமல் முழுமையாக அவர்களுக்கு மார்க்க கல்வியும் உலக கல்வியும் கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் எந்த கல்வியை சஹாபாக்களுடைய காலத்திலே, எந்த கல்வியை உமையாக்களுடைய காலத்திலே, எந்த கல்வி அப்பாசியர் காலத்திலே, எந்த கல்வி அனைத்து துறை கல்விக்கு முன்மாதிரியாக இருந்ததோ, குர்ஆனுடைய அடிப்படையிலே ஒரு ஐஏஎஸ் படித்தால் அவன் அதே அடிப்படையிலே தீர்ப்பு சொல்லுவான். ஒரு மருத்துவத்துறை படித்தால் குர்ஆனுடைய அடிப்படையிலே மருத்துவர்களுடைய அவன் ஆராய்ச்சியை மேற்கொள்ளுவான். இது போன்ற பட்டியெல்லாம் படிக்க வேண்டும் சொன்னால் பள்ளிக்கூடங்கள் ஏதோ ஒரே ஒரு கிளாஸ் வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு வச்சுட்டு போறதுனால அவருக்கு மார்க்க சட்டம்னா என்ன, தொழுகைனா என்ன, ஒளிச்சீரனா எப்படி சொல்லிக் கொடுக்கலாம், முழுமையாக மார்க் வந்துடாது. உண்மையான மார்க்கம் வர வேண்டும் சொன்னால் பள்ளிக்கூடங்கள் நடத்திருக்கின்ற நமது ஊரில் இருக்கின்றது, அருகாமையான ஊரில் இருக்கின்றது, எத்தனையோ ஊரில் இருக்கின்றது. எல்லா சமுதாய மக்களும் சிந்தித்து இந்த மார்க்கத்திற்காக எத்தனையோ பெருமக்கள் தன் சொத்துக்களை வக்ஃபு செய்திருக்கின்றார்களே, அந்த அடிப்படையில் இலவசமாக மார்க்க கல்வியும் உலக கல்வியும் கொடுத்தால் வருங்காலத்திலே இந்த கல்வி படிப்பதற்கு அத்தனை பேர்கள் முன் வருவார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இது போன்ற கல்வியை நாம் கற்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு கல்வி நிலையங்களை நடத்தி கொண்டிருக்கிறதிலே இது போன்ற ஆலோசனையை கூறி அவர்களும் இவை செயல்முறை நடைமுறைப்படுத்தினால் நிச்சயமாக எந்த கல்வியை நாம் இழந்திருக்கின்றோமோ, மார்க்க கல்விக்கும் உலக கல்வி வேறே என்று விளங்கிக் கொண்டிருக்கின்றமே இல்லை, இரண்டும் ஒரே கல்விதான், இரண்டும் அல்லாஹ்வோடு தந்த கல்விதான். அத்தகைய உயரிய கல்வியை அல்லாஹ் நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் தந்து நல்லொரு பாலிப்பானாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து வாய்ப்பளித்த ஒரு ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.